ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நேற்றைய கூட் கூத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். நூறு ரூபாய் காயின், கலைஞர் நூற்றாண்டுக்கான நூறு ரூபாய் காயின் மத்திய அரசு உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்திருந்தார். திமுக அது எப்படியெல்லாம் கொண்டாடுனது, எப்படியெல்லாம் நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. இரட்டை நாக்கு, இரட்டை முகம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுதான் திமுக. அது பொதுவாக வந்து இந்த திரைப்படங்களில் வந்துட்டு கண்மணி, அன்போடு, காதலன், நான் எழுதும் கடிதம், இடையில இந்த மானே தேனே, இந்த சமூக நீதி, இதெல்லாம் நீங்கள் போட்டுக்குங்க, உலகத்துக்கு இவங்க தான் முன்னோடி அப்படின்ற மாதிரி நேற்று ராஜ்நாத் சிங்கும் வாசிக்க, அங்கே இருந்துட்டு பிரதமர் மோடியும் வாழ்த்து சொல்ல, இப்படியா ஒரு வழியாக குதூகலமாக நடந்து முடிஞ்சது. இது உண்மையிலேயே வந்துட்டு குணா படத்தில் வரக்கூடிய அந்த கண்மணி அன்போடு நான் எழுதும் இடையில இடையில இந்த மானே தேனே அப்படின்ற மாதிரி இடையில இடையில கொள்கையை விட்டுட்டு இந்த மானே தேனேன்றதை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எதை வேணாலும் போட்டு நிரப்பிக்குங்க, நான் உன் மேலே ரொம்ப காதலாக இருக்கிறேன், அதனால் நீங்களே போட்டு எதனா நிரப்பிக்குங்க மானே தேனேன்ற மாதிரி திராவிட சமூக நீதி இந்தியாவுக்கே முதன்மையானது அப்படின்னு நீங்கள் போட்டு நிரப்பிக்குங்கன்னு இந்த தரப்பில் திமுக தரப்பில் சொல்கிறது. இப்போ அபிராமி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குணா படத்தில் வர அந்த கேரக்டர் மத்திய அரசு தான், பிரதமர் மோடி. இப்போவும் சொல்கிறோம் பார்த்துக்குங்க, பாஜக மோடியைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம், பிரதமர் மோடியை நாங்கள் எதிர்க்கவில்லை. என்ன அதேமாதிரி பாஜக ராஜ்நாத் சிங்கை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். மத்திய அரசில் இருக்கக்கூடிய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை இல்லை, அவர் வந்து எங்களுக்கு வந்து நூறுரூபா நாணயத்தை வெளியிட்டு இப்படியாக்கும் அப்படியாக்கும்ன்ற மாதிரி அவரும் ஒரு மானே தேனே கடிதம்லாம் எழுதி வாசிச்சுட்டு போயிருக்கிறாரு. இதை பார்த்து சமூக வலைத்தளங்கள்லாம் பார்த்தீங்களா, அது ஏ டு ஜெட் வரைக்கும் திமுகவினுடைய பாஜகனுடைய B team A to Z வரைக்கும் இருக்கிற டீம் டீம் யாருன்னா அது இவங்க தான், திமுக தான். எந்த அளவுக்கு எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, போன மாதம் வந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து தமிழ்நாடை புறக்கணிக்கிறது ம ஒன்றிய அரசு. இப்போ வந்துட்டு இந்திய அரசு சார்பாக ராஜ்நாத் சிங் வந்து நாணயத்தை வெளியிடுவதற்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு வாழ்த்து இங்கே. அவர் வந்து எனக்கு இது ஒரு பாக்கியம், கலைஞர் நூற்றாண்டு ஒரு பெரிய சாணக்கியர், இந்தியாவுடைய முன்னோடி தலைவர், எல்லாம் கரெக்டு. நாட்டின் வளர்ச்சிக்கு நாட்டின் வளர்ச்சிக்குன்னு விடாமல் ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாங்க நேற்று பாஜக தரப்புடன். எந்த மக்களுக்கான வளர்ச்சி, அவர்கள் மக்களின் வளர்ச்சிக்கா அல்லது நாட்டு மக்களின் வளர்ச்சிக்கா அப்படின்னா, அந்த குடும்பத்தினுடைய மொத்த சொத்து இத்தனை ஆண்டுகளில் எப்படி வளர்ந்துருக்கிறது, மற்றவருடைய சொத்துலாம் எப்படி வளர்ந்துருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப, நாட்டுக்கு வந்து ஒரு ஏழு லட்சம் கோடி இது வரைக்கும் மாறி மாறி ஆண்டதில் கடனில் வந்து ஏழு லட்சம் கோடி எட்டு லட்சம் கோடி இப்போ தாண்டுது.
இவ்வளவு கடனை வாங்கிட்டு முன்னேறி இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, முன்னோடியாக இருக்குன்னா ஏன் இருக்காது? இதுதான் கேள்வி. இப்போ கடன் வாங்கி கூத்தடிச்சிட்டு ஆடம்பரத்தை வச்சுக்கிட்டு பிரமாதமான வீடு அப்படின்னு சொல்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கட்டும். சமூக வலைத்தளங்களில் முக்கியமாக பேசப்பட்டது, பார்த்தீர்களா பாஜக திமுக கள்ள உறவு வெளிப்பட்டு விட்டது. நேற்று வரைக்கும் வந்து ஏற்றுந்தார், ஆளுநரை வந்து ஏற்றுக்கிட்டு இருந்தார். அது எந்த ஆளுநர்னா அது வந்து பாஜக ஆளுநர். இப்போ நாங்கள் போய் டீ பார்ட்டியில் கலந்துக்கிற ஆளுநர் யாருனாக்கா இவர் வந்து மத்திய அரசு குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்ட ஆளுநர். இந்த வார்த்தைகளை எப்படியெல்லாம் பயன்படுத்துது பாருங்க திமுக. இதுதான் இவர்கள் அப்படின்றது. இது இன்னைக்கு நேற்று இல்லை. அதாவது ஆரிய சனாதானம் ஆரிய சனாதானம் சொல்லிட்டு அறுபத்தி ஏழில் அதிகாரத்துக்கு வந்த இந்த திமுக அந்த காலகட்டத்தில் ஆரிய சனாதானம் என்ன பண்ணுது, தெற்கே வந்து கன்னியாகுமரியை வந்து கையில் எடுக்கணும், இந்துத்துவா மண்ணாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது யாருக்கு, எந்த தலைவருக்கு, எந்த மத தலைவருக்கு சரியாக பொருந்தும்னு விவேகானந்தரை தூக்கிட்டு வராங்க. ஆர்எஸ்எஸ் பின்னிலேருந்து எல்லாத்தையுமே செய்து அங்கே ஒரு சிலையை வைக்கணும். அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிக பெரும்பான்மை நாடார் சமூகம், கிறித்துவாக இல்லை, இந்துவாகவும் இல்லை, எந்த சாதியாகவும் பார்க்கல, எல்லோரும் சேர்ந்து மிக கடுமையாக எதிர்த்து போரிட்டு இருந்தாங்க. ஆர்எஸ்எஸ் உடைய நிறைய கட்டமைப்புகள் வந்து அங்கே போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிட்ட கூட அதை புறமுது புறமுதுகிட்டு ஓட ஓடுற அளவுக்கு பெரிய போராட்டத்தை வந்து நடத்தினாங்க. கடைசி வரைக்கும் முடியல. என்னடா பண்ணுறது அப்படின்றப்ப தான் உங்களுக்கு வந்துட்டு கோல்வார்க்கர் யார், உங்களுக்கு வந்து இந்துத்துவ ஆர்எஸ்எஸ் உடைய பிதாமகனாக இருக்கக்கூடிய அவர் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, இதுக்கு மேலே இது வந்து சரிப்பட்டு வராதுன்னு ரானடேவை அனுப்பி வைக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு போய் நீங்கள் எப்படியாவது பேசி சமாதானம் பண்ணிட்டு வான்னு. அந்த ஏக்நாத் ரானடே வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. வந்து யாரை பார்க்குறாருன்னா அண்ணாவை தான் பார்க்குறாரு, நெடுஞ்செழியனை பார்க்குறாரு. இவங்களாம் நட்பு ரீதியாக பழக்கன்ற மாதிரி பேசி சமாதானம் பண்ணி கடைசியாக அன்னைக்கு இருந்த திமுக எம்பிக்கள்கிட்டலாம் கையெழுத்து வாங்கிட்டார். எந்த ஆரியம் இந்த மண்ணில் வேரூன்ற கூடாது என்று அரசியல் பேசி பெரியாரையும் வந்து தன்னுடைய குருவாக வைத்து கொண்டு திராவிடத்தை வந்து நேர் எதிர் ஆரியந்தான் அப்படின்லாம் சொல்லி அரசியல் செய்துட்டு வந்தார்களோ அந்த ஆரிய ஆரியத்துக்கு முதன் முதலாக ஒரு வேறு விடுவதற்கான தளத்தை ஏற்படுத்தி கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா அவர்கள் தம்பிகள். இது வரலாற்றில் நிறைய விஷயங்கள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லலாம். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அவங்க பொதுவாகவே மத்திய அர ஒன்றிய அரசுன்னு சொல்லுவாங்களே, அந்த ஒன்றிய அரசு மத்திய அரசோடு சுமூகமாக இருந்து மத்திய அரசுடைய அந்த ஆட்சியில் பங்கெடுக்கிறது தான் திமுகவினுடைய ஒரே குறிக்கோளாக இருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ஏழுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தி ரெண்டில் வந்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு கட்சி தொடங்கி அது பிற்பாடு அதிகாரத்துக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா குறுகிய காலம்தான் அதிமுக ஒன்றிய மத்திய அரசோட பங்கு வகிச்சிருக்குது. அதிக பெரும்பான்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஆண்டுகளாக மத்திய அரசோடு கூட்டணியில் இருந்திருக்கிறது திமுக. அது எந்த விதத்திலும் அதை விட்டுவிடக்கூடாது, அங்கே அந்த மத்திய அரசோடு இருக்கிறது தான் நமக்கு சகலத்துக்கும் வந்து வசதியாக இருக்கும் அப்படின்றது அது ரொம்ப கணக்கு போட்டு செய்வாங்க. கொள்கை, கோட்பாடு, இந்த கடமை கண்ணிய கட்டுப்பாடு, ஆனால் அடுத்துக்கிறது இந்த பெரியார், இதெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி பரனில் வச்சுருவாங்க. அதை அப்படியே அறுத்துக்கிட்டு பெரியார் ஒரு வேளை வெளியில் வந்துட்டா கூட பெருசு நீ ஓரமாக இரு, தயவுசெய்து எங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதீங்க, ஏற்கனவே உங்களை நாங்கள் கழுவி கழுவி ஊற்றிட்டோம், உன் கல்யாணத்தை பற்றி தாறுமாறாக எழுதி கேள்வி கேட்டோம், அதுக்கு அப்போவே நீ இன்னும் மண்டையை போடலை, இன்னும் உட்காந்து உசுறு எடுத்துக்கிறியா, கொஞ்சம் ஓரம் ஒதுங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டு மத்திய அரசோட பங்கு வைக்கிறது தான் எப்பயுமே குறிக்கோளாக இருப்பாங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒம்பது அந்த காலகட்டத்தில் வந்து தஞ்சை நாடாளுமன்ற இடைத்தேர்தல். அப்போ திமுகவோடு ஜனதா பார்ட்டி கூட்டணி, எமர்ஜென்சி முடிஞ்ச அந்த காலகட்டம். அப்போ கருணாநிதிக்கு அந்த ஏற்பாடு பண்ணுற அந்த கூட்டத்தை வந்து ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ரொம்ப உணர்ச்சி பிழம்பாக பேசுகிறாரு. அதில் வந்து சொல்கிறாரு, நான் தலைமறைவாகி விட்டேன், என்னை பிடிக்க முடியவில்லை என்பதற்காக என்னுடைய தம்பியை வந்து சிறைப்படுத்தி கொடும் சித்திரவதை செய்தார்கள் குடும்பத்தையே. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தோழியும் நடிகையுமான சினேகலதா ரெட்டியை வந்து கைது செய்து சிறைப்படுத்தி கொடும் சித்திரவதை, ஏழு எட்டு மாதங்களுக்கு மேலே இருக்கும் கொடும் சித்திரவதை செய்து கடைசியாக விடுதலை பெற்ற ஐந்தாவது நாள்லேயே அவர் வந்து இறந்து போகிறார். இந்த கொடுமையை சொல்லி ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அந்த உருக்கம் நிறைய பேர் கண்ணு கலங்குறாங்க. பார்த்தாரு நம்ம தலைவர் பக்கத்தில், இது என்னடா இது, இந்த இடத்துல வந்து இவர் வந்து முன்னாடி லீடிங் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, முன்னாடி லீடு எடுத்துகிட்டு இருக்கிறாரு, நம்ம என்ன பண்ணுறதுன்னு இவர் ஒரு கதை விட ஆரம்பித்தார். உடனே எடுத்தார், அவர் சொன்னது அப்படியே இருக்குது, அதை பாருங்கள். உடனே கருணாநிதி பேசுகிறாரு, அதுக்கு போட்டியாக ஜார்ஜ் பெர்னாண்டஸுக்கு பே பேசுனதை, எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எங்கோ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நபர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களே, அவர்கள் எமர்ஜென்சி காலத்தில் அவருக்கு ஏற்பட்ட துன்பங்களை துயரங்களை பற்றி எடுத்து சொன்னார். இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே வாழ்ந்து உங்களோடு வாழ்ந்து இந்த மண்ணிலேயே மடிய போகிற நான் எனக்கு ஏற்பட்ட துன்பங்களை உங்களிடத்திலே சொல்லாமல் யாரிடத்தில் நான் சொல்லி அழ, கருணாநிதி சொல்றாரு அப்படி கண்ணு கலங்குற மாதிரி. தேக்கு மர உடலுக்கு சொந்தக்காரர் சாத்தனூர் பாலகிருஷ்ணனின் சிட்டி பாபு இவர்களை அடித்தார்கள், உதைத்தார்கள். என் மகன் Stalin கொடூரமாக என் மகன் Stalin ஐ கொடூரமாக தாக்கினார்கள். என் கண்களுக்கு முன்பாகவே பலர் சுற்றி நின்று கால் பந்தை உதைப்பதை போன்று உதைத்தார்கள். இது மட்டுமா உடன்பிறப்பே, சொல்லவே நா கூசுகிறது. இந்த இடத்துல வந்து அவர் அழுகுறாரு.
என் மனைவியை, உங்கள் அண்ணியை சோதனை என்கிற பெயரில் என் கண்களுக்கு முன்பாகவே பல ஆடவர்கள் மத்தியில் நிர்வாணப்படுத்தினார்கள். அழ ஆரம்பிச்சிட்டார். கூட்டமாக அழுவது, பக்கத்தில் இருக்கிறவங்க அழுகுறாங்க. சமாதானப்படுத்திக்கிட்டு சொல்றாரு. அதன் பிறகும் இந்த எதுக்காக அந்த மாதிரி சோதனை நடத்தினாங்கன்னா, மறைவிடத்தில் வைரத்தை பதுக்கி வைத்திருக்கலாம் என்று கொச்சைப்படுத்தினார்கள் சொல்லிட்டு, அதன் பிறகும் இந்த கருணாநிதி உயிரோடு இருக்கிறேன் என்றால் அதற்கு ஒரே காரணம்தான், இந்த சதிகார சண்டாளி. சண்டாளின்றதுக்காக வழக்கு போட்டுறாதீங்க, ஐயா கலைஞர் சொன்னதை நான் சொல்கிறேன், என் மேலே வழக்கு போட்டக்கூடாது. சதிகார சண்டாளி, முக்காடு போட்ட முசோலினி, இருபதாம் நூற்றாண்டின் ஹிட்லர், ஜனநாயக கொலைகாரி இந்திராவை அவரது கட்சியை குறைந்தபட்சம் இந்த மண்ணில் இருந்து வேரோடு வேரோடி மண்ணோடும் தூக்கி எதிர் எதிர் தூக்கி எறிவதற்குத்தான் இந்த கருணாநிதி உயிரோடு இருக்கிறார். எப்போ உங்களுக்கு எழுபத்தெட்டு எழுபத்தொம்போதாம் தேர்தலில் சொல்கிறார் கருணாநிதியோடு உணர்ச்சி பிழம்பா பேசி எல்லாரையும் கதற வச்சுட்டார். எனக்கு எமர்ஜென்சி காலகட்டத்தில் இப்படிலாம் வந்தது. வந்தார், Stalin வீட்டில் இருந்தார், ஏற்றி அனுப்பிச்சார், வண்டியில் மரியாதை கொண்டுட்டு போனாங்க. இதுதான் நடந்தது. சிறைச்சாலைக்குள்ளே அடித்தப்ப கருணாநிதி நேரடியாக நின்று பார்க்கல, உள்ளே அடித்ததுக்கெல்லாம் காரணம் வேற வேற அப்படின்னு சொல்ல வராங்க. எல்லாரையுமே கைது பண்ணியிருக்கும்போது குறிப்பிட்டவர்களை மட்டும் ஏன் அடித்தார்கள் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. அந்தந்த காலகட்டத்தில் வந்து உயர போலீஸ் அதிகாரிகளிடம் அத்துமீறி நடந்து கொண்ட விதம், ரொம்பவும் திமிர்த்தனமாக நடந்துக்கிட்டு இப்படி நிறைய விஷயங்கள் பண்ண சில பேரை பட்டியலிட்டு தான் அன்றைக்கி வந்து போட்டு பின்னி எடுத்ததாக சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரையுமே கைது பண்ணல. வைகோலாம் கூட தான் வீராவேசமாக பேசியிருந்தார், அவர் யாரும் அடிக்கவே இல்லையே. முதன் முதல்ல எமர்ஜென்சியில் கைது congress கட்சியில் இருந்தார், காமராஜருடைய ஃபாலோவாக இருந்தார் திருச்சி வேலுசாமி. அவர்களோடும் க எமர்ஜென்சியில் கைது பண்ணி கொண்டுட்டு போனாங்க. ஏன்னா இந்திரா congress ஆட்சியில் இருந்தது. அதனால் அவரை கூட அடிக்கலை, வச்சிருந்து விசாரிச்சுட்டு அப்புறம் மேல்மடத்துலேருந்து ஏதோ பேசி வீசி அவர் வந்து ஒரு நாளுக்கு பிறகு விட்டாங்க. இப்படி நிறைய நடந்தது. இவர்களை ஏன் அடிச்சாங்கன்னா கால் பந்து உதைக்கிற மாதிரி வச்சாங்களா, வீட்டில் கைது பண்ணி எடுத்துகிட்டு போகிறப்போ வச்சுட்டு அவர் கதை விடுறாரு, தெரியல நமக்கு, இருக்கட்டும். இப்படிலாம் பேசினவர் எண்பதில் வந்து திரும்பவும் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக, ஏன்னா நாட்டில் நிலையான ஆட்சிக்கு வருக, அப்படியே அழுது கண்ணீர் விடுவார். ஸ்திரத்தன்மை இல்லாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு காமராஜர் ஸ்தாபன congress ஐ வந்து விட்டுட்டு இந்திரா காந்தியோட கை கோர்த்து இந்த மண்ணில் வந்து துடைத்தெறியப்பட்ட அந்த congress கட்சியை முதுகுலையும் தோல்லையும் தூக்கிக்கிட்டு முதன் முதலாக வந்தவர் கருணாநிதி தமிழ்நாட்டுக்குள்ளாக. இந்த தொடச்சி எரிஞ்சிருச்சு இல்லை அறுபத்தி ஏழில். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தோலில் தூக்கின்னு சுமந்துட்டு வந்து இந்திரா காந்தி இந்திரா அது நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக. என்னத்துக்கு அப்படின்னா சர்க்காரியா கமிஷன் சம்பந்தமான வழக்கு அது இதுன்னு எல்லாம் நிலுவையில் இருந்தப்ப அது எல்லாத்தையும் பேசி சமரசம் பண்ணி முடிச்சுட்டு போகிறதுக்காக வேண்டி அப்போ அந்த மாதிரி சமரசமானது அப்படின்னு சொன்னாங்க. ஆக எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளவு தன்னுடைய மனைவியை நிர்வாணப்படுத்தியதாக, அரை நிர்வாணப்படுத்தியதாக, அசிங்கப்படுத்தியதாக ஊரறிய உலகறிய சொல்லி அழுதுட்டு எதுக்கு நான் அந்த உயிரை வச்சுட்டு இருக்கிறேன், ஜென்மத்தை வச்சுட்டு இருக்கிறேன்னா இந்த congress ஐ இங்கேருந்து நான் தொடச்சி எறியணும் இந்த மண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்த அந்த கருணாநிதி அடுத்த ஒரு ஆண்டுகளுக்குள்ள வந்த எண்பது சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக. இதுதான் திமுக. இந்த கொள்கை, கோட்பாடு, கடமை, கண்ணிய கட்டுப்பாடு, அண்ணாவின் பாதை, பெரியாரின் பாதை, ஒரு பாதையும் கிடையாது. நேராக டெல்லி பாதை தான் உங்களுக்கு. அது ஆர்எஸ்எஸ்ஸாக இருந்தால் congress இருந்தால் அதை பற்றி ஒரு கவலையும் இல்லை. இது வந்து எழுபத்தெட்டு எண்பதுகளில் நடந்தது ஒன்று சொல்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தொண்ணூற்றி எட்டில் கோவை குண்டு வெடிப்பு, திமுக அங்கே அதிகாரத்தில் இருக்கிறது, அதிமுக அங்கே எதிர்கட்சி. அப்போ வந்து வாஜ்பாய் வந்து அங்கே இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. வந்த உடனே தேர்தலில் அதை ஒட்டி தேர்தல், பாஜக அதிமுக கூட்டணி அமோகமாக வெற்றி பெறுகிறது தமிழ்நாட்டில். அதிமுக மட்டுமே பதினெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர். ஆனாலும் வந்துட்டு அதிக பெரும்பான்மை வாஜ்பாய்க்கு இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, தொடர்ச்சியாக ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க செல்வி ஜெயலலிதா. தன் மீதான வழக்குகளை எல்லாம் இந்த தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு காலகட்டத்தில் இருந்தப்ப ஒரு வழக்கெல்லாம் போட்டாங்கல்ல, லஞ்ச ஊழல், அந்த வழக்கெல்லாம் படிப்படியாக வந்து குறைச்சிக்கணும் அப்படின்றப்ப முடிஞ்ச வரைக்கும் அந்த வழக்கை வந்துட்டு தனி நீதிமன்றத்திலிருந்து பொது நீதிமன்றத்துக்கு மாற்றுறதுக்கான ஏற்பாடு மத்திய அரசு வாஜ்பாய் அரசு பண்ணுறாரு. ஆனாலும் நீதிமன்றம் அதுக்கு ஒரு தடையான போட்டுச்சு. இப்படிலாம் இருந்துட்டு இருக்கிறப்ப சுப்பிரமணிய சாமிக்கு இந்த அம்மா ரெக்கமெண்டேஷன். சுப்பிரமணிய சாமி தான் வந்து சொல்கிறாரு, ஜெயலலிதா தான் ராஜீவ் கொலை வழக்கில் முக்கியமான நபர், அவளை வந்து விசாரிக்கணும். அவள் அன்றைக்கி வந்து ரொம்ப டென்ஷனாக விசாரிச்சுக்கிட்டு இருந்தா, கலெக்டர் வந்துட்டாரா ராஜீவ் வந்துட்டாரான்னு அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்காமல் எங்கேயோ ஒரு வேற ஒரு இடத்துல நிகழ்ச்சியில் இருந்துக்கிட்டு இப்படிலாம் விசாரிச்சுக்கிட்டு இருந்தா அவா என்ன, அவளை வந்து விசாரிச்சாதான் இதெல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு ஜெயின் கமிஷன் வரைக்கும் முறையிட்டு அந்த பாடாத பாடுபடுத்தின ஜெயலலிதா சுப்பிரமணிய சாமி மத்திய அமைச்சராக, அதுவும் நிதித்துறை அமைச்சராக வரணும்னு நெருக்கடி கொடுக்குறாங்க. இதுதான் அரசியல், இதுதான் அரசியல், நல்லா தெரிஞ்சுக்குங்க. உடனே நெருக்கடி கொடுக்குறாங்க. தொடர்ச்சியாக நிறைய நெருக்கடி தாங்க முடியல. அதை வந்து ஒரு காலகட்டத்தில் வாஜ்பாய் வந்து பதிவு பண்ணதாக வரும். எமர்ஜென்சி காலகட்டத்தில் நான் சிறையில் இருந்தபோது கூட இவ்வளவு துன்பங்களை நான் அனுபவிக்கலை. ஒவ்வொரு நாளும் விடிந்து எழுந்தால் இன்று என்னுடைய பிரதமர் பதவி என்ன ஆகும் என்ற ஒரு கேள்விக்குறி, மெஜாரிட்டி இல்லை. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தாரு, நிறைய இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னு ஒரு டீ பார்ட்டி வைக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாம் முடிஞ்சிச்சு, ஆட்சி கழிப்பு, வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. ஜெயலலிதா வந்துட்டு ரிசைன் பண்ணுது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சிக்கான என்னுடைய ஆதரவை நான் விலக்கிக் கொள்கிறேன்னு லெட்டர் கொடுத்துட்டாங்க. வாக்கெடுப்பில் இரநூத்தி அறுபத்தி ஒன்பது ஆதரவு வாஜ்பாய்க்கு, இரநூத்தி அறுபத்தி எழுபது வந்து எதிர்ப்பு. ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் வாஜ்பாய் ஆட்சி கவிழ்கிறது.
அடுத்து வந்த உடனே congress அந்த நேரத்தில் வந்து ஆட்சியை பிடிக்கலான்னு எதோ ஏதோ பண்ணுறாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் தேர்தல் வருகிறது. தேர்தல் வந்த உடனே வாஜ்பாய் அரசு வருகிறது. முழு முழுதாக முட்டு கொடுத்து தூக்கி முதன் முதலாக இந்த மண்ணில் பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு வந்து தெரு தெருவாக வச்சுக்கின்னு தோலில் தூக்கி சுத்தினது யாருன்னா இதே இந்த திராவிட முன்னேற்ற கழகம். ஆரிய சனாதன பார்ப்பனத்துக்கு எதிராக கட்சின்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு வந்துச்சுல இந்த திமுக. அந்த திமுக தான் வாஜ்பாயை ஐந்து ஆண்டு காலம் டெல்லியில் முதுகுல சுமந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்கு. அதுக்கு உரம் போட்டு தினமும் தண்ணி ஊற்றுற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தது கலைஞர் கருணாநிதி. திராவிட பாரம்பரியம் தெரியுதுங்களா? திராவிடத்துக்கும் ஆரியத்துக்குமான என்ன கள்ள உறவுன்னு. அன்னைக்கு அவர் பேசாத பேச்சில் குஜராத் இனக்கலவரத்தை வந்துட்டு கள்ள மௌனம் சாதித்து ஆதரிச்சார். அதுக்கு பாபர் மசூதி இடிப்பு விஷயத்தில் வந்துட்டு கள்ள மௌனம் சாதித்து ஆதரிச்சார். பாஜகவுக்கு ஆதரவாகத்தான் எல்லாமே செய்துட்டு போயிட்டு இருந்தார். இதுதான் திமுக. தமிழ்நாட்டில் இல்லாத ஒன்று சொல்ல போனாக்கா திமுக அந்த கூட்டணிக்கு எதிரான கூட்டணியில் தோழர் நல்லக்கண்ணு நிற்கிறார் அதிமுக கூட்டணியில், திமுக கூட்டணியில் பாஜக. அப்போ சிபி ராதாகிருஷ்ணன் இப்பொழுது ஆளுநராக இருக்கிறார். அந்த சிபி ராதாகிருஷ்ணன் நான் கோயம்புத்தூர் நல்ல கண்ணை தோற்கடித்து அவர் ஜெயிக்க வச்சது திமுக, பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு அதே நல்ல கண்ணு வளர்த்து எடுத்த அந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இல்லை என்றால் திமுக இல்லை என்ற அளவுக்கு இன்னைக்கு கூட்டணியில் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நல்ல கண்ணு அந்த மண்ணில் தோற்கடிச்சதே திமுக தான். இந்த ரட்டை முகம் ரட்டை நாக்குன்றதுக்கு நான் அதெல்லாம் காரணங்கள் சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் இந்த தலைமுறைக்கு தெரியாது, அதனால் இதை சொல்ல வரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லை, இந்துத்துவா உள்ள நுழைஞ்சிரும், நாங்கள் தான் சீன பெருஞ்சோறுனாங்க. அப்புறம் தான் நாங்கள் வந்து மிகப்பெரிய தடுப்பு சுவரை கட்டியிருக்கோம் தமிழ்நாடை சுற்றி, இந்துத்துவா உள்ளே வர்றதை தடுக்கக்கூடிய ஒரே சக்தி அப்படின்னு இந்த பக்கத்தில் வாத்திய கோஷ்டிகளெல்லாம் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணாங்க, எல்லாம் செய்தாங்க. இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா, போன மாதம் நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி போன மாதம் வந்து ஒன்றிய அரசினுடைய நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன், தமிழ்நாட்டுக்கு நிதியை வந்து துரோகம் செய்கிறது பாரதிய ஜனதா கட்சி அரசு, ஒன்றிய அரசு செய்கிறது. இப்போ மத்திய அரசு ராஜ்நாத் சிங்கை வந்து கலந்து நூறுரூவா காயினுக்காக மத்திய அரசாக மாற்றிட்டாங்க. இப்போ வாழ்த்து சொல்கிறப்ப மத்திய அரசு இந்த மாதிரி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆளுநரை வந்து மாற்றிய தீரணும், ஆளுநர் பதவி எதுக்குன்னு ஆளுநருக்கு எதிராக ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடான்னா டீ பார்ட்டியில் போய் கலந்துக்கிட்டாங்க. என்ன காரணம்னாக்கா, நாங்கள் பாஜக ஆளுநர் ஆர் என் ரவியைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம், மத்திய அரசினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய இந்த ஆர் என் ரவியை நாங்கள் எதிர்க்கலை, டீ பார்ட்டியில் போய் கலந்துக்கிறோம். என்ன நோக்கம்னா, Udhayanithi துணை முதலமைச்சராக வேண்டும். Stalin அவர்கள் இப்போ இருபத்தி எட்டாம் தேதி வெளிநாட்டுக்கு மருத்துவத்துக்காக செல்கிறார். தன்னுடைய மகனுக்கு மத்திய அரசிலிருந்து, இப்போ ஒன்றிய அரசு இல்லை, மத்திய அரசுலேருந்து எந்த நெருக்கடியும் வந்துவிடக்கூடாது, சோதனையும் வந்துடக்கூடாது, சுமூகமாக நீங்கள் மகனை பார்த்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு சுமூகமாக நீங்கள் காலால் விடுற வேலையை நாங்கள் கையால் செய்து திட்டங்களை நிறைவேற்றிடுறோம். பேருக்கு அங்கங்கே வந்து நாங்கள் மானே தேனுன்ற மாதிரி அப்பப்போ ஒரு ராக்கெட் விட்டுக்கிறோம், உங்களை எதிர்க்கிற மாதிரி நீங்களே எங்களை எதிர்க்கிற மாதிரி அப்பப்போ ஒரு ராக்கெட் விட்டுக்குங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ முழுக்க முழுக்க சமரசமானது இந்த நூறு ரூபாய்க்காக சமரசமானது ஒரு பக்கம் இருந்தாலும், தன்னுடைய மகன் Udhayanithi துணை முதலமைச்சராக உட்காரும்போது இந்த ஆளுநர் தான் பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும், பிரச்சனை இல்லாமல் பதவி பிரமாணம் செய்து வைக்கணும், முகம் சுளிக்காமல் நாங்களும் இறுக்கமாக போய், ஏன்னா ஒரு நல்லபடியாக நடக்கிற விஷயம் இல்லை. மூன்றாம் இளவரசர் ஜார் மன்னனுடைய வாரிசு மூன்றாம் இளவரசர் வந்து மன்னராக பதவி ஏற்கிறப்ப முகம் இறுகி முகம் கச முகம் மலர இல்லாமல் கசந்தபடி பார்த்துக்கிட்டு கடுப்பாக உட்காந்து பதவியெல்லாம் ஏற்கக்கூடாது, மனம் மகிழ்ந்து ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும்ல. அதற்காக இந்த நூறுரூவா காயினை வச்சு டெல்லியில் சரணாகதி, மகனுக்கு முடிசூட்டு விழா ஆளுநர் பிரம்மாண்டமாக செய்யணும். அந்த பக்கம் வந்துட்டு எங்களை நெருக்கடி எதுவும் நீங்கள் கொடுத்துடக்கூடாது. வழக்கமாக இந்திரா காந்தி கிட்ட அந்த அம்மையார் வச்ச மாதிரி, இந்திரா காந்தி கிட்ட கருணாநிதி வச்ச மாதிரி சர்க்காரியா கமிஷனும் மற்ற மாதிரி எல்லா விஷயமும் பண்ணுற மாதிரி நீங்களும் பார்த்து இடையில மானே தேனேன்னு அப்பப்போ கொஞ்சம் எழுதி உள்ளே சேர்த்துட்டு அந்த வழக்குலேருந்து எங்களை கொஞ்சம் ரெக்கவரி பண்ணி விட்டுட்டிங்கன்னா இவர் ஆனர் அப்படின்ற மாதிரி my Lord கடவுள். இப்போ மோடி கடவுள். இப்போ ஆர்எஸ்எஸ்ஸு பார்ப்பனியம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏற்கனவே அதை சொல்லிட்டாங்க, ஆர்எஸ்எஸ் ஒரு சமூக சேவை தான். வாஜ்பாயிட்ட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த நூல்லாம் விட்டார். அதே போல் இப்போ நடத்துகிறா இருப்பாங்க. எப்படி தொண்ணூற்றி ஒம்பது அந்த காலகட்டத்தில் வந்துட்டு அதுக்கு முன்னாடி பண்டார பரதேசிகளின் கட்சி, பண்டார பரதேசிகளின் பார்ப்பன கட்சி, பண்டார பரதேசிகளின் பார்ப்பன ஆரிய கட்சி அப்படின்னு விடாமல் வசனம் பாடிக்கிட்டு இருந்தாரோ, அந்த கரெக்டாக அந்த ஒரு நூல் வச்சு தூது போகிற நேரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே முரசொலியில் வந்துட்டு ஆர்எஸ்எஸும் ஒரு சகு சமூக சேவை அமைப்பு தான், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, காங்கிரஸ்லேயே அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கதையெல்லாம் விட்டு ஒன்று ஆதரித்து அப்படியே கோத்துக்கிட்டார். அஞ்சு வருஷம் அங்கே நின்று நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார், பதவி மூக்கு முட்டை பதவியை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அஞ்சு வருஷம் பாரதிய ஜனதா கட்சியை வாழ வச்சார். அந்த நன்றி கடன் தான் இப்போ ராஜ்நாத் சிங்குக்கும் மோடிக்கும் ஆயிரம் தான் இருந்தாலும் நம்மை வாழ வைத்தது இந்த திராவிடம் தான், இந்த திமுக தான். அதனால தான் இந்தியா தேசியத்துக்கே தமிழ்நாடு வந்து அரசியலை வந்து கருணாநிதி இப்படிலாம் செய்தார் அப்படிலாம் செய்தார்னா இதான் காரணம், ஒன்றும் இல்லை. காங்கிரஸை வாழ வச்சதும் திமுக தான். பாரதிய ஜனதா கட்சி இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பெரிய அசுர வளர்ச்சியில் வந்து நிற்கிறதுக்கு காரணமும் அன்னைக்கு வாஜ்பாய் பீரியடில் தொண்ணூற்றி ஒம்போதுக்கு பிறகு ஐந்து ஆண்டுகள் அவர்களை ஆதரிச்சுக்கிட்டு இருந்தது. அன்னைக்கு அவங்க ராஜினாமா செய்திருந்தாங்கன்னா ஆட்சியை கலந்து கலந்துருக்கும். இந்த ஈழ போராட்டத்தில் ஏன் ஒரு துரோகம் நடந்தது, ஏன் இனப்படுகொலை நடந்ததுன்னு இப்போ தெரியுமா உங்களுக்கு? கூட்டி கணக்கு கழித்து பார்த்தீங்கன்னா இப்படியான துரோகம் தான் ஒன்று ஒன்று ஒரு ஒரு காலகட்டம். ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டூ ஜி ஊழல் முறைகேடு நல்லா சாப்பிட சொல்லி விட்டுட்டாங்க. விட்டுட்டு கரெக்டாக பிடிச்சி வழக்கு அது இதுன்னு போட்டு ஒரு நெருக்கு நெருக்குன்னு ஒன்று ஆடி போயிட்டார் கருணாநிதி. அப்போ இனமாவது மண்ணாங்கட்டியாவது நம்ம அந்த இனமா நம்ம போடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேஷம் நாடகம் ட்ராமா எல்லாம் போட்டு மருத்துவமனையில் ம மல்லாக்கப்படுத்துங்கன்னு முதுகில் ஆப்ரேஷன்.
இந்த பக்கம் பேருக்கு மடம் மாத்துறதுக்காக மெழுகுவத்தி ஊர்வலம், கண்ணீர் அஞ்சலி இப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமார் மரணத்தை வந்து அது தற்கொலை வேற காரணத்துக்காக நடந்ததுன்னு கொச்சைப்படுத்தினது. தொடர்ச்சியாக இனப்படுகொலைக்காக வேண்டி போரை தடுத்து நிறுத்த வேண்டும்னு தற்கொலை செய்துகிட்டவர்கள் வேற வேற காரணங்களுக்காக தற்கொலை செய்து கொண்டார்கள் அப்படின்னு கொச்சைப்படுத்தினது. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த உறவு தான், இந்த கள்ள உறவு தான் காங்கிரஸோடு. அன்றைக்கி அந்த டூ ஜி இருந்துச்சு, இன்னைக்கு வேற வேற வழக்குகள் இருக்குது. இதுதான் வித்தியாசம். உங்களுக்கு வரலாறு நிறைய புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் திமுகவுக்கு ரட்ட முகம் ரட்ட நாக்கு, ஏன் ஒரு ஒரு முறை இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா, இவங்களுக்கு கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, ஒரு விஷயம் இல்லை, அண்ணாவும் இல்லை, பெரியாரும் இல்லை. அண்ணாவே சமரசமாயிட்டார். விவேகானந்தர் பாறை, விவேகானந்தர் சிலை, விவேகானந்தர் மண்டபம் கல்யாணம் கன்னியாகுமரியில், அது வேற விஷயம். ஆக இவங்க தொடர்ச்சியாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக கொள்கை கோட்பாடு எதுவாக இருந்தாலும் அதை ஆழ குழி தோண்டி புதைச்சிட்டு அது மேலே நாற்காலி போட்டு உட்காந்துட்டு இருக்கிறது தான் திமுகவுடைய வேலை. இப்போது தன்னுடைய மகனுக்காக முடிசூட்டுவதற்காக ஆளுநரை சமரசம் செய்ய வேண்டும், அகமகிழ்ச்சியாக வந்து இந்த விழாவை வந்து தொடங்கி வைக்க வேண்டும். அதற்கு நூறு ரூபாய் கலைஞர் நூற்றாண்டு நூறு ரூபாய் காயின் வந்து செய்ய வச்சு இதை வச்சு ஒரு பாலம் திரும்பவும் புதுப்பிக்கப்படுகிறது, உறவு பாலம். ஏ டு ஜெட் வரைக்கும் Seeman சொல்கிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா டீமுமாக இருப்பது திமுக தான் இங்கே அப்படின்னு. அதுக்கு ஒரு உதாரணம், அதிமுக ஆட்சியில் இதே எம்ஜிஆர் அவர்களுக்கு நூற்றாண்டு நாணயம் வெளியிட்டாங்க. இதை போல தான் வெளியிட்டாங்க. அப்போ கூட்டணியில் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கடந்த ஆண்டு கடந்த ஐந்து ஆண்டுகளில். அப்போ இந்த மாதிரி ஒன்றிய அரசை கூப்பிட்டு இப்படிலாம் அலம்பல் செய்து அவருடைய மண்டபத்தெல்லாம் கொண்டு போய் சுற்றி காமிச்சு அங்கே இருக்கக்கூடிய பெரிய ஆடிட்டோரியம் மாதிரி, அங்கே ஆடிட்டோரியம் எம்ஜிஆருக்கு இல்லை. இது வந்து மக்கள் வரி பணத்தில் இவங்க எல்லாம் செய்துக்கிட்டாங்க. இவங்க கூட பணம் போட்டாங்களா இல்லையான்றதெல்லாம் தெரியல, இனிமேல் தான் தெரியும். அது எம்ஜிஆர் சமாதியெல்லாம் கூப்பிட்டு வந்து எந்த எந்த ஒன்றிய அரசோ இல்லை மத்திய அரசோ கூப்பிட்டு வந்து காட்டலை. பாரதிய ஜனதா கட்சியும் கூப்பிடவும் இல்லை. இது அதிமுக செய்தது துணிச்சலாக. நீங்கள் அதிமுகவில் இப்போ நீங்கள் திமுகவில் திமுகவில் இருக்கிற நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி இல்லை, எதிர்க்கிறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் ராஜ்நாத் சிங்கே தான் வந்து இந்த காசை வெளியிடணும், ராஜ்நாத் சிங்கே தான் வந்து இந்த ஆடிட்டோரியத்தில் கலைஞர் நினைவு இதெல்லாம் பார்க்கணும், அவரே வந்து தான் வாயார போகணும். ஒரு பெரிய ஆ ஆடம்பர பிரம்மாண்டமான விழா, அதில் அவங்க இவங்க மானே தேனு அப்படின்னு புகழ்ந்துறதும், இவங்க அந்த பக்கம் புகழ்ந்துக்கிறதும், இதை வந்து வலைத்தளத்தில் வந்துட்டு உங்களுக்கு எரிகிறதா, உங்களுக்கு குமுறுகிறதா, எதற்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சில திராவிட ஒட்டித்தண்ணிங்க உருட்டிக்கிட்டு இருக்குது. இதை கொள்கையெல்லாம் சொன்னீங்க, கோட்பாடெல்லாம் சொன்னீங்க, நாங்கள் தான் சீன பெருஞ்சோறு மாதிரி தடுத்து நிற்கிறோம், பாஜக உள்ளே நுழைஞ்சிடக்கூடாதுன்றீங்க. இப்போ நீங்கள் பாஜகவுக்குள்ளே நுழைஞ்சிட்டீங்களே என்னப்பான்னு கேள்வி கேட்டால் எரியுதா உங்களுக்கு? மா இது வந்து மானக்கேடா இல்லை நமக்கு.
கொள்கை என்றால் கொள்கை இந்த பக்கம் நிற்கணும், எதிர்ப்பது என்றால் எதிர்க்கிறதுல நிற்கணும். எதுக்கும் இல்லை, தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் வழக்குகளிலிருந்து விடுதலை அதை வெளியில் வர்றதுக்குமாக எல்லாத்துக்கும் சேர்ந்து நீங்கள் கொள்கையை அடமானம் வச்சுட்டீங்கன்னு சொன்னால் அதை ஏற்க மாட்டிருக்கீங்க. ஒற்றை நோக்கம், அடுத்தடுத்த இளவரசருக்கு முடிசூட்டும் நிகழ்ச்சி சுமூகமாக நடந்துவிட வேண்டும் என்பதற்காக அனைத்தையும் அடகு வைக்கக்கூடிய ஒரு போக்கு தான் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கிறது. கோலாகலமான விழாவாக நடந்து முடிஞ்சிருக்கிறது. நேற்று வரை ஒன்றிய அரசு என்று எதிர்த்தவர்கள் இன்று மத்திய அரசு வருக என்கிறார்கள். நேற்று வரை நிதி ஆயோக் கூட்டத்தை வந்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறது, துரோகம் செய்கிறது, பெருவெள்ளத்தை கூட மோடி கண்டுகொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டியவர்கள் இன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசு ராஜ்நாத் சிங் அவர்களே வருகிறது. இது கூட இணையாக மோடியினுடைய ஒரு வாழ்த்து கடிதம், இவர் தான் வந்து இப்படியாக்கும் அப்படி நேற்று வரைக்கும் ரெண்டு பேரும் நின்று நேருக்கு நேராக முகத்துக்கு முகம் துப்பிக்கிட்டாங்க. உங்கள் அப்பா முட்டு காசா, எங்கள் அப்பா முட்டு காசா, ஹிந்தி தெரியாது போடா, இந்த ஒத்த செங்கல் வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ராஜ்நாத் சிங் வந்தார்ல, இந்த ஒத்த செங்கல் காட்டி Udhayanithi பேசியிருக்கணுமா இல்லையா? ஐயா அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால் கட்ட தொடங்கி விட்டார்கள் இப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் போராடினோம், நாங்கள் குரல் கொடுத்தோம், அதனால் கட்ட தொடங்கினார்கள்னு உருட்டுவீங்க. பிரதமர் வாழ்த்து கடிதம் வந்து சொல்கிறப்ப நீங்கள் இந்த ஒத்த செங்கலை காட்டி சொல்லியிருக்கணும்ல, துரோகம் செய்கிறீர்கள் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் அவர்களை, ஒன்றிய அரசு பிரதமர் அவர்களை கேள்வி கேட்டிருக்கணும்ல. வாழ்த்தை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு உடனே ட்விட்டரில் அவருக்கு ஒரு பதில், உடனே பதில் இவர் மானே தேனே இவர் ஒரு கடிதம், இப்படியாக ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டால் தமிழ்நாடு விடியும், இல்லை என்றால் அவர்களுக்கு மட்டுமே விடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.